நொறுக்குது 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 நொறுக்குது. வந்து பாருன்னு கூப்பிடுது. போ பக்கத்துல போ. வீரர்களே முடிஞ்சா புடி, நெருங்கி நின்னு புடி, போய் புடி. திமிரா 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 திமிரா, காளையா காளையனா காளையா காளையனா. ஆ ஆ அடா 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 சூப்பரா மிரட்டுடா. ஏய் ஏய் நாராயண கூட நாராயண கூட நல்ல மாடு கேட்கல. அடா சூப்பர் சூப்பர் விரட்டுடா விரட்டுது. ஆனா விளையாண்டுட்டே போகுது விளையாண்டுட்டே போகுது. பக்கத்துல வேணாம் கூப்பிடு. நாராயண போகாத, நல்ல மாட்டை கெடுக்காத, மாடு ரிஸ்கா இருக்குன்னு சொல்லிடுவோம். நாராயண போகாத. மாடு வந்து எந்த போய் பக்கத்துல அழகான மாடு, சூப்பர், அழகா சுத்துது, சூப்பர் மாடு. ஓகே, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு உரிமையாளர் பரிசு வாங்கிக்க. கந்தர்வகோட்டை எக்ஸ் ஒன்றிய கழக செயலாளர் என் நாராயணசாமி மாடு. மாட்டின் பெயர் கரிகாலன். மாட்டின் பெயர் கரிகால பெருவளத்தான். கந்தர்வகோட்டை எக்ஸ் ஒன்றிய கழக செயலாளர் என் நாராயண. மாட்டின் பெயர் காளி. சூப்பர். ஆ ஆ சூப்பரா சூப்பர்ப்பா, அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடுப்பா. ஐஜேகே மாநில இளைஞர் அணி செயலாளர் திருச்சி மாடு.
மாட்டின் உரிமையாளர்கள் கொஞ்சம் பின்னாடி போங்கப்பா.
ஆ உள்ளே பாயுது, உள்ளே பாயுது. கொம்பன் கொம்பன் ரொம்ப கோபமா இருக்காருப்பா. உள்ளே பாயுதுப்பா. கைக்குறிச்சி கொம்பன் நினைவாக, கைக்குறிச்சி கொம்பன் நினைவாக. Super super super. வாழை மரத்தை குத்துது, வாழை மரத்தை குத்துது, குத்துது. வாழை மரத்தை தானே பொழுது இந்த வாழை மரத்தை குத்துது. நெருங்கி புடி, நெருங்கி புடி. அருமையா விளையாடுது, அற்புதமா விளையாடுது.
வீரர்கள் மாட்டை
தொட்டு பாரு, மாட்டை தொட்டு பாரு. புடி புடி. ஆகா காளையா காளையனா திமிரா திமிரா, காளையா காளையனா திமிரா திமிரா. சூப்பர் மாடு, சூப்பர். ஆனா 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 அடா சூப்பரா சூப்பரா, அருமையா சுத்துது. கூப்பிடுது வா, பக்கத்துல கூப்பிடுது. வீரர்கள் நீங்க வீரர்கள் தொட்டு பாருங்க. இந்த மாட்டுக்கு வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தமிழை வழங்க ரொக்க பரிசு. வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தமிழை ஆனா சூப்பர் சூப்பர், அடா சூப்பரா சூப்பரா, நொறுக்குது நொறுக்குது. ஆ ஆ அருமையான மாடு. எத்தங்கே எத்தங்கே சுத்துதுப்பா, சுத்துது, சுத்தி சுத்தி போகுதுப்பா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு மாடு
மாடு பரிசு கொடுங்கப்பா. அடே அடே அடே, நொறுக்குது, சுத்துது. அடா சூப்பரா சூப்பர். முன்னாடி போகுது போகுது. தெரிக்க விடுதா, தெரிக்க விடுது. டேவிட் மாடுதான், டேவிட் மாடுதான், டேவிட் மாடுதான், டேவிட் மாடுதான். வா கூப்பிடுது, பக்கத்துல போ போ. நெருங்கி நெருங்கி புடி. தில்லு இருந்தா திராணி இருந்தா நெருங்கி புடி. தொட்டு பாரு. மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வாங்க ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வழங்கும் அண்ணன் தமிழை வழங்கும் ரொக்க பரிசு. தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் மங்கள கோயில் பரமசிவம் வழங்கும் ரொக்க பரிசு. அமைச்சு முன்னாள் அமைச்சர் என்று அனுமதி வழங்கிய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ்.
சூப்பர்யா, சூப்பர். ஆனா ஐயாயிரம் ரெண்டு மணிக்கு முடிச்சாரு. ஓடிச்சு பாரு, ஓடிச்சு பாரு. ஓடிச்சு பாரு, நிதானமா போங்க. ஐயாயிரம் மாடு வெற்றி பெற்றது. அடுத்தது டிஎம்கே அருமராஜ் மாடு. சூப்பர். சூப்பர் சூப்பர். வீரர்கள் எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. அருமையான மாடு. ஆ சூப்பர்மா, மிரட்டுது, வாரியே மிரட்டுது. அருமையான மாடு. ஆ வந்து பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. மேலே ஏறுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ. அடடடடடடா, உள்ள போயிடுச்சுப்பா. சூப்பர் சூப்பர்.
கைட்ட புடிப்பா தம்பி, கைட்ட புடியா, கைட்ட புடிச்சாரு.
ஆகா சூப்பர் சூப்பர்.
கைட்ட புடிச்சு கைட்ட புடிச்சு வாழ கட்டாரு.
கைத்தை பிடிச்சி இழுங்க. கை
கைட்ட புடிச்சு இழுங்க.
கைத்தை இழுத்துட்டு போங்க, பரிசு கிடையாது, பரிசு கிடையாது.
இல்லையா ஏன் நிப்பாட்ட இல்லையா?
கைத்தை இழுத்துட்டு போங்க.
அண்ணா வாங்க.
சூப்பர் சூப்பர்.
அண்ணா அண்ணா அண்ணா.
அருமையான மாடு. ஆனா கழுத்தை விட்டு கிடக்குறீங்க. மாடு வெற்றி பெற்றது, ஆனா பரிசு கிடையாது கைத்தோட வந்ததுனால. குணாவின் குட்டி புலி வந்து ஆனா குட்டி புலினா குட்டி புலி தான்டா. சூப்பர் சூப்பர். ஆ ஆ நேர்த்தி புடி. ஆ மாடு பறக்க விட்டுச்சா. சூப்பர். இந்த மாடு சுத்து நின்னு, இந்த மாடு சுத்து, இந்த மாடு சுத்து. சூப்பர். ஆ மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசு. மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசு.
குட்டி புலினா குட்டி புலி தான்டா. Super super. மாடுபிடி வீரர் வீரர்கள் எச்சரிக்கை. மேலே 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 ஏறிக்க, மேலே ஏறிக்க. மல்லிப்பட்டி சுப்பையா அவர்களின் சக்தி சக்தி. அருமையான மாடுப்பா. தோல்வியான மாடு. சூப்பர். நொறுக்குது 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 நொறுக்குது. வந்து பாருன்னு கூப்பிடுது. போ பக்கத்துல போ. வீரர்களே முடிஞ்சா புடி, நேர்ந்து நின்று புடி, போய் புடி. திமிழா திமுறா, திமிழா திமுறா, காளையா காளையனா, காளையா காளையனா. நெருங்கி புடி, நெருங்கி புடி. மல்லிப்பட்டி சுப்பையா அவர்களின் சக்தி மாடு. சூப்பர் சூப்பர். அருமையான மாடுப்பா. சூப்பர் மாடு. மாவட்டம் ஏகேசி குரூப் கரியப்பட்டி பூமாறன். ஆ சூப்பர் சூப்பர்ப்பா. ஆகா பூமாறன் மாடு பூ சதுர சதுர போகுது. அருமையான மாடு.
மாடு அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு யாரும் பரிசு வாங்கிக்க.
மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். மாட்டின் உரிமையாளர் வேலூர்ல பிடிப்பா. சூப்பர் சூப்பர்ப்பா. ஆகா கைத்தோட போது பரிசு கிடையாது. கைத்தோட போனா பரிசு கிடையாதுப்பா. விழா கமிட்டி உத்தரவு. சூப்பர் சூப்பர். நொறுக்குதா, நொறுக்குது நொறுக்குது. ஆகா ஆகா அழகான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டின் உரிமையாளருக்கு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர்
ஐம்பது பேர் இருக்கீங்க.
ஆகா சூப்பர். பார்வையே சரியில்லை. எச்சரிக்காரு எச்சரிக்காரு. அழகா அழகா. சூப்பர் சூப்பர். அற்புதமான மாடுப்பா.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் சின்ன கருப்பு துணை.
மாட்டுக்கார பரிசு வாங்கி.
சூப்பர். ஆகா ஆகா அருமையான மாடியா. பெரிய மாடு, பெரிய கொம்பு, பெரிய பர்ஃபார்மன்ஸ். சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் பரிசு.
சூப்பர்ப்பா, சூப்பர். அருமையான மாடு, அருமையான அருமையான வளர்ப்பு. பாரு, கையை காட்டுறாப்புல மாடு நிக்குது. மாடுன்னா அப்படிதான் வளர்க்கணும். வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் பரிசை வாங்கிக்கங்க. Super super super. சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான பாட்டு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. எம் பழனிசாமி சூப்பர். ஆஹா, சூப்பர்ப்பா, சூப்பர்.
ஆனா பரிசு கிடையாது.
ராம மாடு ராமபான மாதிரி போகுது, சூப்பரா போகுது. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டி
கைத்தோட விடாத மாட்டை கைத்தோட விடாத.
ஆஹா, சூப்பர் சூப்பர், அருமையா போகுதுப்பா.
பரிசு கிடையாது.
ஆஹா ஆஹா, ஜெயில் செல்ல மாடு ஜெயிலர் மாதிரி நடக்குது. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கிட்ட மாடுப்பா. தச்சங்குறிச்சி விஜய் பெஞ்சமின் கொண்ட மாடு. சூப்பர் சூப்பர். தச்சங்குறிச்சி விஜய் பெஞ்சமின் கொண்ட மாடு. ஆஹா, அழகான மாடு. மாடு கல்கண்டு மாதிரி போகுது. சூப்பர். மாடு அதோட பெருசா இருக்கு.
ஏய் தம்பி, பேரிகார்ல உட்கார்ந்து கீழே இருக்கப்பா, கீழே இருங்கய்யா.
அருமையான மாடு.
முடிஞ்சா தொட்டு பாரு.
சூப்பர்யா, சூப்பர் மாடியா. திண்டுக்கல் மாவட்டம் முகையிலைப்பட்டி வங்கி பீட்டர் மாடுப்பா. சுத்து மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சுத்து மாடுனா சுத்து மாடுயா. அருமையான மாடு. திண்டுக்கல் மாவட்டம் முகையிலைப்பட்டி வங்கி பீட்டர் மாடு.
பேரிகார்ல உட்கார்ந்துருக்கவங்க கீழே இறங்கு. ஏய் கீழே இறங்க.
மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி புதுச்சத்திரம் புல்லட் மணி. சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆ, மாடு வெற்றி பெற்றது. விட்டு விட்டு. இந்த மூணு நாலு பேர் பிடிச்சிக்க. சூப்பர். அழகான மாடு, தூக்கி எறிஞ்சுப்பா. சூப்பர். ஆகா, அருமையான மாடு. Super super. மாடு வெற்றி பெற்றது. நல்ல மாட்டை பிடிக்கிற வீரருக்கு வெளியூரு வந்து ரொக்க பரிசு. ஆகா, சூப்பர் சூப்பர். இந்த மாடு சீட்டு கொடுங்கண்ணே. டக்கு டக்குன்னு சீட்டை முடிச்சு கொடுத்துருங்கண்ணே. அருமையான மாடு. ஆகா, அசால்ட்டா போகுது.
வா, மாட்டுக்காரு பரிசை வாங்கிக்க, மாட்டுக்காரு பரிசை வாங்கிக்க.
சூப்பர்ண்ணே, நல்ல மாடு.
இங்க வா, இங்க வா.
கோயிலார் கோயில் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணே சண்முக மாடுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சண்முக மாடு. அருமையான மாடு. சூப்பரா போகுதுப்பா மாடு. சூப்பர் மாடு. சூப்பர். ஆகா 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 ஆகா, சூப்பர் மாடுப்பா. என்ன ஆகா, அருமையான மாடுப்பா. ஆ சூப்பர் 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 சூப்பரா. ஆனா எல்லாத்தையும் ஓரமா ஒதுக்கி விட்டு போகுது. சார், டாடா கொஞ்சம் பின்னாடி எடுத்து அப்படி சொல்லக்கூடாதுப்பா. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. ஆனா ஆனா சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
நல்ல மாடு, அருமையான மாடு.
மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்க.
அடுத்ததாக வருவது பட்டி கருப்பு தொட்டு பாருங்க. சூப்பர் சூப்பர். ஆனா அடடா சூப்பர். தொட்டு பாருங்க சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். ஆகா, ரெண்டு பேரும் கட்டிடுச்சு, ரெண்டு பேரும் கட்டிடுச்சு. மூணாவது வேலை கவனிச்சிச்சு. அருமையான மாடு, அசால்ட்டா போகுது. அக்கச்சி பட்டி கருப்பு கோயில் மாடு, அருமையான மாடு. நீங்க புடியா ஏறி புடி புடி. சூப்பர் சூப்பர். வானமட்டம் மேல் நாங்களே வந்து மாடு அழைத்து போகுது. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாவட்டம் விழுந்தா மாவடி அத்துப்பிள்ளை பல்சர் பாண்டி வீரன் மாடு. சூப்பர் சூப்பர். என்ன மாடு, அருமையான மாடுப்பா.
மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
சூப்பர்ப்பா. குடும்ப குடும்ப திமிழ் குலுங்க குலுங்க ரோஜா. சூப்பர் சூப்பர் அழகான மாடியா, சூப்பர் சூப்பர் மாடு. இந்த மாடு சூப்பரான மாடு. கந்திராகோட்டை எட்டு ஒன்றிய கழக செயலாளர் என் நாராயணசாமி மாடு.
தாண்டு தாண்டு.
திருநங்கை வளர்த்த மாடு, மாட்டின் பெயர் புல்லட். சூப்பர் சூப்பர் உற்சாகமா கைதட்டு. சகோதரி திருநங்கை வளர்த்த மாடு புல்லட் மாடு போய் சகோதரி வாழ்த்துக்கள். காரைனா ரெண்டு கை சிஞ்சன நாலு. சூப்பர் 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 அடி அடி சூப்பர் சூப்பர் சுத்துது சுத்துது சுத்துது. எந்திரிக்க எந்திரிக்க. காடு மாடு காடு மாடு. ஆனா அவரை மீற தூக்குப்பா தூக்குப்பா. பாருங்க காய்கறி. ஆகா ஆகா.
ஏய் தம்பி சொல்லுடா, விடுடா, மாடு போட்டு.
இனிமேல் மாட்டை பிடிக்க வேண்டாம், மாட்டை பிடிக்க விட்டுருங்க.
ஏய் மாட்டை பிடிக்காத
மாடு வெற்றி பெற்றது, விட்டுரு விட்டுரு. ஆகா ஆகா ஆகா. தச்சம் முடிச்சே கலக்குதியா, தச்சம் முடிச்சே கலக்குது. தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டு கலங்குது குழுங்குதியா. தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டு குழுங்கு. சூப்பர். இனிமேல் பிடிச்ச சூப்பர் சூப்பர். இனிமேல் பிடிக்காத மாட்டை, இனிமேல் பிடிக்காத மாடு.
தம்பி, மாட்டை பிடிக்காத நவருங்கடா.
விட்டுரு மாட்டை விட்டுரு. மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு தம்பி.
மாட்டை
பரிசு கிடையாது. ஓசியில ஓட்ட வாங்காத, ஓசியில ஓட்ட வாங்காத தம்பி, விட்டுரு. மாட்டை இனிமேல் பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு மாட்டுக்கார
மாடு திமிரெடுத்த திமிரேடு வாங்க வாங்க கூப்பிடுது. ஆகா ஆகா.
மாடு
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டை இருப்பா, மாட்டை கொண்டு போ.
வா, மாட்டை விட்டுப்பா.
அனுராதா மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு புகழ் நெம்மேலிப்பட்டி ராவணன் குரூப்ஸ் காவல்துறை ஆய்வாளர் அனுராதா. ஆகா, இது எல்லாமே ஜல்லிக்கட்டு. அடடா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர்.
ஆகா, தச்ச முடிச்சே களை வெட்டது, தச்ச முடிச்சே களை வெட்டதுப்பா. எல்லாம் உற்சாகமா கை தட்டுங்க, உற்சாகமா கை தட்டுங்க. மாட்டை கூப்பிடு, மாட்டை கூப்பிடுப்பா. போதும், மாடு அண்ணே, மாட்டை விட்டு போங்கண்ணே.
போடு போடு
மாட்டை கூட்டிட்டு போங்க. போதும் போதும், விட்டுருங்க. மாட்டை கூட்டிட்டு போங்க.
மாட்டுக்காரர் வந்து கட்டில பரிசு வாங்கிட்டு போங்க.
போதும் தம்பி. ஏய், மாடு மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாடு வீரர்கள் யாரும் பக்கத்துல போக விட்டு.
மாட்டுக்காரர் மாட்டை ஓட்டிட்டு போங்கப்பா.
மாட்டுக்காரங்க மாட்டை பிடிப்பா.
மாடு வெற்றி பெற்றது, விட்டுரு.
தம்பி மாட்டுக்காரங்க மாட்டை பிடிங்க.
மாட்டுக்காரர் மாட்டை ஓட்டிட்டு போங்கப்பா.
தம்பி, எல்லாமே ஒழுங்கு. மாடு போகட்டும், மாடு போகட்டும்.
மாட்டுக்காரர்
தம்பி இங்க பாரு, சுத்தாத. அங்கே எயித்தாப்புல போய் சுத்துப்பா. எயித்தாப்புல போய் சுத்து, எயித்தாப்புல போய் சுத்து.
மாட்டுக்காரர் மாட்டை ஓட்டிட்டு போங்கப்பா. அண்ணன்
மாட்டை முடியுங்க. கயிறு போட்டாப்புல இழுங்க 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 அப்படியே
அண்ணன் ஒரு மாட்டை போயிடும் போங்கப்பா.
முடிப்பா. கொள்ளேற்று கோடு அஞ்சுவானே மறுமையில் புல்லாலே ஆய மகன். மாட்டின் கூறிய கொம்புக்கு அஞ்சுவானே மறுபிறவியில் கூட ஒரு கண்ணு கனவுல நினைக்க மாட்டார்.
மாட்டுங்க.
ஆனா சூப்பர் சூப்பர். பெரிய மாடுப்பா, பெரிய மாடு. புகழ்பெற்ற மஞ்சுத்திரல் தெய்வ திரு சிவசக்தி குமார் நினைவு மாடு.
மாடு வெற்றி பெற்ற அந்த மாடு பரிசு வாங்கி இந்த மாட்டை கொண்டு போங்க.
அந்த மாட்டுக்கு ஒரு சேர போட்டுருங்க.
இந்த மாட்டை கொண்டுட்டு போங்க. அண்ணே மாட்டை பிடிங்க.
ஒரு சேர போட்டு இல்ல இல்ல
இந்த ரெண்டு சாமி
இது கட்டி கிடையாது.
பொம்பளையார்காடு கட்டப்பா. இந்த மாட்டை போய் சாப்பிட்டுருங்க. இந்த மாட்டை வந்து சூப்பர் சூப்பர் அருமையான முடி, அருமையான முடி தம்பி.
மாட்டுக்கார மாட்டை ஓட்டிட்டு போங்கப்பா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மாடு வீடு வெற்றி பெற்ற அந்த மாட்டை வெளியேற்றுங்க. ஆறு மாசம் சொல்றாரு, இந்த மாட்டை வெளியேற்றுங்க. ஏய் தம்பி, ஏய்
கையில போறானே தம்பி, கையில போறான்.
ஏய் தம்பி,
அண்ணா மாட்டை ஓட்டிட்டு போங்கண்ணா.
முக்கிய மாடுப்பா. டி என் கணபதி வந்த மாடு. ஆனா அடடா, எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்குது நொறுக்குது, வாழ பிடிக்காத, வாழ பிடிக்காத. நல்ல மாடு, சூப்பர்ப்பா. நொறுக்குது. அழகா அழகா அழகா, அற்புதம். நொறுக்குது நொறுக்குது. அடடா சூப்பரா சூப்பர். மாட்டின் உரிமையாளர் பரவாயில்லை, சூப்பர்ப்பா. ஆகா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்ப்பா, அருமையான மாடு. அசத்தலா போய் மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் மற்றும் கால பருவநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவவி சூப்பர். ஒரே முடி ஒரு ஆனா தூக்கி எறிஞ்சிருச்சு. ஆனா ஆனா சூப்பர். தூக்கி எறிஞ்சது மட்டும் இல்லாம கீழே போட்டு சுத்துறா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டி உரிமையாளர் பரிசு வாங்கிங்க. சூப்பர். ஆகா அருமையான துள்ளல்பா. Super super. ஆகா அழகு அழகு அழகு. அருமையான மாட்டை பிடிக்கிற ரோஜா குமார் குழுக்க குழுக்க விடவே இல்லப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டுரு விட்டுரு. சூப்பர் மாடுப்பா. மாடு கேட்ட மாட. மாட்டின் உரிமையாளர் வாடிக்கு பக்கத்தில் நின்னாலோ மாடு கையோட வந்தாலும் பரிசு கிடையாது.
ஆரோக்கியம் சொல்லுங்க. வாங்க வாங்கண்ணே.
டிஎஸ்பி லில்லி கிரேஸ் பா, ஃபைவ் ஸ்டார் சீமான் ராகுல் டோல்பா, மதுரை மாவட்டம்.
அண்ணா வால்யூம் கொஞ்சம் ஏத்துங்கண்ணே.
டிஎஸ்பி லில்லி கிரேஸ் கிரேஸ் மாடு.
என்னப்பா பாருங்க அண்ணா, அண்ணா
என்ன வேணும்? ஃபைவ் ஸ்டார் சீமான் ராகுல் டோலு, மதுரை மாவட்டம்.
என்ன வேணும்?
டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடுப்பா.
என்ன வேணும்?
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. இந்த மாடு
மாட்டை அவுத்துட்டு மாட்டுக்காரர் வாடி வசங்களே நிக்கிறான். மாட்டை கட்ட விட
சூப்பர்ப்பா, அழகு, சூப்பர் சூப்பர். நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. சூப்பர். நல்லபடி நல்லபடி விட்டுறாத, நல்லபடி விட்டுறாத. மாடு உள்ள மாடு உள்ள போயிடுச்சு.
ஏப்பா ஒரு மாட்டத்தை மூணு
மாட்டை வேற மாட்டை வெளில அனுப்பிச்சுடுங்க. அந்த மாட்டை பிடிக்காத, அந்த மாட்டை வெளில அனுப்புங்க.
இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அருமை அண்ணன் சிவ we Meyyanathan M C அவர்களையும் அவர்களோடு வருகை தந்திருக்கின்ற சூப்பர் சூப்பர், நல்லா புடி.
உள்ள போயிருச்சு.
ஏப்பா என்னப்பா இது?
அந்த மாட்டை புடி.
ஆ? அவரோடு வருகின்றிருக்கும் மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர்
ஏ ஏழாம் நம்பரு
மாட்டு வழி நேரம் அஞ்சு மாடு போயிருக்கும்பா.
ஏய், நேரம் நடந்துகிட்டு இருக்கியா? யாயா இப்படி பண்றீங்க? மாட்டை வெளில விட. ஏழு ஏய்
இந்த மாடு போகட்டும், இந்த மாடு போகட்டும்.
ஒரு போட்டு மாடை
எத்தனை கிழமையா உள்ள அனுப்பிட்டு இருப்பீங்க? எத்தனை கிழமை உள்ள அனுப்பிட்டு இருப்பீங்க? வெளியே அனுப்பியா? சொல்லுங்கப்பா, மாடு போட்டோம்.
மாட்டை கைட்ட போடுங்கப்பா, மாட்டை கைட்ட போடுங்க. ரெண்டு பேரும் உள்ள போயிட்டு மாட்டை யாரும் பிடிக்க வேணாம்.
மாட்டை கைத்த போட்டு வெளில அனுப்பு.
மாட்டை கைட்ட போட்டு இல்லைங்க, நமக்கு நேரம் ஆயிட்டு இருக்கு. மாடு எட்நூறு மாடு இருக்கு.
எப்பா இந்த மாட்டை பிடிக்காத, வழிய முடியாது. மாட்டை பிடிக்காத யாரும் இந்த மாட்டை பிடிக்காத,
மாட்டை கைத்த போட்டு வெளில இருங்க. மாட்டு ஓனர் யாருங்க? கைத்த போட்டு வெளில இல்ல. மாட்டை வெளில இல்ல.
இந்த ஜல்லிக்கட்டு திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள தெற்கு ஒன்றிய கழக செயலாளர், கந்தர்வகோட்டை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் எம் பரமசிவம் அவர்களை வருக வருக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத. எப்பா ஏழாம் நம்பரு மாட்டை இல்ல, இந்த மாட்டை யாரும் கட்டாத.
அடுத்த போட்டியில் ஒருத்தர் பிடிக்காதப்பா, போ, ஓடிட்டு போப்பா, போ, ஓட்டிட்டு போ, போ, அப்படியே போ.
அப்படியே இல்ல, மாட்டை இல்ல, மாடை யாரும் கட்டாத.
கயிறு கொடுப்பா.
மாட்டை
போங்க.
ஏ மாட்டை இல்ல.
வேறொரு கனவை தெருவோடு விட்டுவிட்டு போராட வந்த தலைவன் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நல்லாட்சியில் ஆட்சி புரிகின்ற தளபதி வழியில் தளபதியின் நம்பிக்கை நட்சத்திரமான பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சேலம் இளைஞரணி மாநாட்டை முன்னிட்டு.